திருமணம் என்பது ஆண் பெண் சேர்ந்து வாழ்வது மட்டுமல்லாமல் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் சில ராசி ஆண்கள் தங்களின் மனைவியின் பேச்சை தட்டாமல் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதனை அப்படியே கேட்பார்கள். ஜோதிடத்தின்படி எந்த ராசி ஆண்கள் மனைவிக்கு அடங்கி போவார்கள் என்பதை Pothunalam சேனல் வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுடைய கணவர் ராசி இருக்கிறான்னு சொல்லுங்க. மீன ராசி ஆண்கள் சகிப்புத்தன்மை உடையவராக இருப்பார்கள். மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்பார்கள். இந்த குணத்தினால் மனைவியின் பேச்சை கேட்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு மரியாதை கொடுப்பவராக இருப்பார்கள். கும்ப ராசி ஆண்கள் மனைவிடம் அதிக நேரத்தை செலவிடக்கூடியவராக இருப்பார்கள். மனைவியை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். மனைவியிடம் ஏதாவது சண்டை வந்தால் கூட அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ள பேசிடுவார்கள். மகர ராசி ஆண்கள் மனைவிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவராக இருப்பார்கள். மனைவியின் பேச்சை கேட்பது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். மனைவியை பற்றி மற்றவரிடம் பெருமையாக கூறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடியவர்கள். ஆனால் திருமண வாழ்க்கையில் மனைவியை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். மனைவியின் பேச்சுக்கு மறுபேச்சு பேச மாட்டார்கள். மீனம், கும்பம், மகரம், சிம்மம் ஆகிய 4 ராசி ஆண்கள் மனைவிக்கு அடங்கி போகும் ராசிகளாக இருக்கிறார்கள். இதில் உங்கள் கணவரின் ராசி இருக்கான்னு சொல்லுங்க.